இந்த பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிருப்பா. எப்படியோ அப்பா வீட்டை கண்டுபிடிச்சு வந்துடுறாரு. அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனே, ஏன் இப்படி பண்ண சொல்லிட்டு ரொம்பவே அலறாரு. நம்ம பொண்ணு என்னதான் ஜாதி விட்டு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் என் பொண்ணு நல்லதா இருக்கான்னு பார்த்து சந்தோஷப்படுறாரு. இவருமே மாப்பிள்ளை கிட்ட போய் பொண்ணுக்கு வளகாப்பு பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நீங்க உங்க குடும்பத்தை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. நாங்க ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணதுனால வளகாப்பு உங்க வீட்டுல வச்சா அது சரிப்பட்டு வராது, ஒரு பொதுவான இடத்துல வைங்கன்னு சொல்றாரு. இவரு பொண்ணை கூட்டிட்டு ஊருக்கு வந்து வளகாப்புக்கான வேலையை தடபுடல ஆரம்பிக்கிறாரு. ஜாதிங்கிற ஒரு விஷயத்தினால ஒருத்தர் கூட இந்த பொண்ணு கிட்ட பேச மாட்டாங்க. ஆனா நாட்கள் போக போக பழசமா இருந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருக்க வளகாப்புக்கு ஒரு நாள் முன்னாடி எல்லாரும் சந்தோஷமா சோறு உருண்டை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா அப்பா வந்து காலையில வளகாப்பு எல்லாரும் சீக்கிரமா போய் தூங்குங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. சோ கொஞ்ச நேரத்திலே இந்த பொண்ணு அளவுக்கு அதிகமா வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறா. இதை எல்லாத்தையுமே பார்த்து இந்த பொண்ணோட அம்மா ஹாஸ்பிட்டல் போலாம்னு சொல்ல அப்பா அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நேரத்திலே சரியாயிடுன்னு சொல்றாரு. ஆனா நேரம் ஆக ஆக ரத்தம் வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறா. பொண்ணோட அம்மா சந்தேகமா கேள்வி கேட்க அவ அம்மாவை அடிச்சு ரூம்ல பூட்டி வச்சிடறாரு. இந்த பொண்ணையும் ஒரு ரூம்ல பூட்டி வச்சுட்டு அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு, நீ ஜாதி விட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருக்க, உன்னால எனக்கு எவ்வளவு அசிங்க அவமானம்னு தெரியுமா, அதான் உனக்கு பாலில் விஷத்தை கலந்தேன், ஆனா நீ இன்னும் சாகாம இழுத்துட்டு கிடப்பான்னு எதிர்பார்க்கலன்னு சொல்றான். இந்த பொண்ணும் அப்பா நான் எப்படி இருந்தாலும் சாகத்தா போறேன், அதுக்கு முன்னாடி டாய்லெட் போகணும், கதவை திறந்து விடுங்கன்னு கேக்குறா. அப்ப கூட இந்த ஆளு கதவை திறக்காம சாகிறத ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அந்த பொண்ணும் அங்கேயே டாய்லெட் போகி வலியும் வேதனையிலையும் இறந்து போறா.